ஒரு இஸ்லாத்தை நேசிக்கிற ஒரு முஸ்லீமாக இருக்கிற நம்ம சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பேச்சுக்களை பார்த்து விட்டு உங்களோடு வந்து இணைய வேண்டும் என்று நினைப்பார்களா? சரி, அவர் தான் அப்படி பேசுறாருன்னா நீங்க அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்களே, நீங்களாவது கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா? இந்த முழு நாடும் பார்க்குது, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான நிகழ்வு தொடர்பான ஒரு விவகாரத்தை தான் இந்த இடத்துல நம்ம பேச இருக்கிறோம். அது என்ன முக்கியமான நிகழ்வுன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய 2 நிகழ்வுகள் கல்முனை சாய்ந்தமருது ஆகிய 2 பகுதிகளில் நடைபெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வுகள் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான வீடியோக்கள் தற்போது வைரலாக பரப்பப்படுகிற காட்சிகள் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இது தொடர்பாக நாம் சில விவகாரங்களை பேசியாக வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. ஏன்னா ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது இலங்கை இஸ்லாமியர்களுடைய, இலங்கை முஸ்லிம்களுடைய தாய் கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சியினுடைய வளர்ச்சி வேகம் எப்படிப்பட்டது என்பது ஆரம்ப காலத்திலே அத்தனை பேருக்கும் தெரியும். முன்னாள் அமைச்சர் மறைந்த தலைவர் அஷ்ரப் அவர்கள் இருக்கிற போது அந்த கட்சிக்குரிய கண்ணியமும் மகத்துவமும் எப்படி இருந்தது மக்கள் மத்தியிலே என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் தற்போதைய நிலையில அந்த கட்சி மட்டுமல்ல, இஸ்லாமிய கட்சிகளுடைய நிலைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாத ஒரு விவகாரமும் அல்ல. இப்படியான சூழல்ல கல்முனையில நடைபெற்ற குறித்த நிகழ்வுல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய இளைஞரணி செயலாளருமாக இருக்கக்கூடிய பொத்துவில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் சகோதரர் முஷர்ரப் முதுநபீன் அவர்கள் கட்சியை வளர்த்தெடுப்பது தொடர்பாக ஒரு 3 விவகாரங்களை சொல்லுகிறார். அதிலே முதலாவது, கட்சியை நம்ம வளர்த்தெடுக்கணும்னா இருக்கிறவங்களை முதல்ல நம்ம பாதுகாக்கணும். இரண்டாவது, கட்சியை விட்டு போனவங்களை கட்சிக்குள்ள கொண்டு வரணும். மூன்றாவதாக புதிய இளைஞர்களை கட்சிக்குள்ள நம்ம உள்வாங்கப்பட வேண்டும். இதையெல்லாம் நம்ம ஏன் பண்ணணும்னு சொன்னா, தற்போது அனுர அரசு என்பது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. அந்த போதைப் பொருள் எப்படி ஒருவனை வந்து போதை வயப்படுத்துமோ அது மாதிரி அனுரவுடைய கவர்மெண்ட் என்றாலே அப்படி எல்லாம் சரி இந்த மாதிரி நம்பிக்கிட்டு போறாங்க. இதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா நம்ம கட்சியை நம்ம வளர்க்கணும் என்று அவர் பேசுகிறார். உண்மையிலேயே நியாயமான ஒரு பேச்சும் கூட. ஒரு கட்சியை வளர்க்கணுமாக இருந்தால் கட்சியை இப்படித்தான் நம்ம வளர்க்கணும், வளர்த்தா மட்டும்தான் வளர்க்க முடியும். ஏன்னா எல்லாரும் அந்த பக்கம் போறாங்க என்று ஒரு கட்சியினுடைய இடத்துல நின்று அவர் பேசியிருக்கிறாரு. இந்த விவகாரத்தை அப்படியே வச்சுக்கிட்டு அன்றைக்கு நடந்த நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எது சரி எது பிழை என்பது நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். முதலாவது, அந்த 2 நாட்களுக்கு முன்பதாக நடைபெற்ற நிகழ்வுகளில் ஒன்று சாய்ந்தமருதில் நடைபெறுகிறது. அந்த சாய்ந்தமருதில் ஒருவர் வந்து பேசுகிற பேச்சுக்களும் தற்போது வைரலாக பரப்பப்படுகிறது. இந்த சித்தால இப்ப கதை பேசுவார், என்னன்னா கட்சி அப்படி போயிடுச்சு இப்படி போயிடுச்சு நாசமா போயிடுச்சுங்கிறதெல்லாம் ஓப்பனாகவே அவர் பேசுவார். பேசிவிட்டு தேசிய பட்டியல் உறுப்புரிமைக்காக சிராஸ் மீரா சாஹிப் காத்துக்கிட்டு இருக்கிறாரு, அந்த சித்தாலேப்பை எடுத்து அவருக்கும் கொஞ்சம் பூசி விடுங்களேன், முதுகுல பூசுங்க, இல்லை தலையில பூசுங்க, எங்கேயாவது பூசி விடுங்க மாதிரி சித்தாலேப்ப கதையை ஒன்றை சொல்லி கிண்டலாக சொல்லிட்டு பூசி விட்டேன்னு இங்கே வந்து அவர் ஒன்றும் செய்ய போறது இல்லை என்பதையும் சேர்த்து சொல்லிடுவார் அவர். மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியில பேசுவார். நீங்க எம்பி போஸ்ட் கொடுத்தேன் அவர் இங்க வந்து ஒன்றும் பண்ண போறதில்லை, ஆனா கேட்கிறாரு தானே, கொடுத்துட்டு போங்களே அப்படிம்பாரு.
அஞ்சு நேரம் சித்தால பூசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு நேரத்தை சிராஜ் மீராயிரம் முதுகுலையும் கொஞ்சம் பூசி விடுங்க ஒரு வருஷத்துக்கு. இந்த கட்சியின் நன்மைக்காக சொல்றேன். இதால எங்களுக்கு எதுவும் கிடையாது. எம்பி நாங்க போன வரலாறும் கிடையாது, ஒன்று கேட்டது வரலாறும் கிடையாது. அந்த சித்தாலாவையை கொஞ்சம் வாங்கி, பொத்து விளைக்கிற சித்தாலாவை வாங்கி எங்கட சாஞ்சமல்ல இருக்கிற ஆளுக்கும் மூக்குலையும் பின்னுக்கும் பூசி விட்டா 10 அளத்துக்குன்னு கத்தி தெரிவார். கொஞ்ச நாளைக்கு இங்க ஒண்ணும் நடக்க போறது இல்லை.
எனக்கு வந்த ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்புரிமை என்பது எவ்வளவு கேலி கிண்டலாக ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது எவ்வளவு பெரிய பெருமதியான ஒன்று, அது எவ்வளவு தகுதியானவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை தாண்டி சும்மா கொடுத்துருங்களே, அவர் சும்மா இருந்துட்டு போட்டுமே என்கிற மாதிரி அவர் அதில் பேசுறாரு. இதை தாண்டி இதற்கு பிறகு கல்முனையில் நடைபெறுகிற நிகழ்வுல பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தற்போதைய தலைவர் சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க பேசும்போது இதே சித்தால இப்ப கதையை எடுத்து சொல்லுவதை நம்ம அதில் பார்க்க முடியும். அதே கேலி கிண்டலோட சித்தால இப்ப பூசத்தான் வேணும், ஆனா எங்க பூசுறது, முதுகுல பூசுறதா நெத்தியில பூசுறதாங்கிறதா இங்க பிரச்சனைன்னு சொல்லி அதை வச்சு அவர் அதை கேலி கிண்டலோட அவரும் அதே பாணியில இந்த தேசிய பட்டியலை பத்தி பேசுவார். தேசிய பட்டியலை பத்தி பேசும்போது அவங்களுக்குள்ள ரெண்டு தேசிய பட்டியல், ஒன்று இப்ப பொத்துவில இருந்து போன வாசி தேசிய பட்டியல் உறுப்பினராக இருக்கிறாரு, ரெண்டாவது முஸ்லீம் காங்கிரசினுடைய செயலாளர் நாயகம் தேசிய பட்டியல் உறுப்பினராக இருக்கிறார், SJB வழியாக கிடைச்ச தேசிய பட்டியல். இந்த ரெண்டு தேசிய பட்டியலை பற்றி தான் அந்த இடத்துல பேச்சே போகிறது. ரெண்டு தேசிய பட்டியலை பற்றி நம்ம இரண்டாவது பேசுகிற அதே நேரத்தில் கட்சிக்குள்ள புதியவர்களை எடுக்க வேண்டும் என்று ரொம்ப சிரத்தை எடுத்து ரொம்ப பாசமாக சகோதரர் முஷர்ரஃப் அவங்க பேசிய அடுத்த நிமிஷத்தில் தலைவர் அவங்க பேசும்போது பேசிய பேச்சுக்கள் தான் இன்றைக்கு ரொம்ப டாக் ஆஃப் the சிட்டியாகவே மாறி இருக்கிறது. என்னன்னா, அதுல தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க பேசும்போது ஏன் இப்படி அவர் பேசுகிறார் என்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழாமல் இல்லை. ஏன்னா நிறைய உலமாக்களும் அதை கண்டித்திருக்கிறார்கள். ஒரு கட்சியினுடைய தலைவர், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர், அவர் பேசும்போது ஒருவரை பற்றி அங்கே பேசுறாரு, நம்ம கல்முனையில் அடுத்து தேர்தலை ஜெயிக்கணும், நீங்க அங்கே வந்து நின்று வேலை செய்யணும் என்கிறத தான் அவர் சொல்ல வர்றாரு. சொல்ல வரும்போதே ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஊர்ல இல்லை, அவர் மச்சாண்ட வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு போல. அதுக்கு அவர் ரிப்ளை உடனே என்ன பண்றாருன்னா, நீங்க மச்சாண்ட வீட்டில் இருங்க, மதினிட வீட்டில் இருங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, உங்க பொண்டாட்டியோட நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது அவருடைய பாணியில் அந்த கேலி கிண்டலோட சேர்த்து அவர் பேசும்போது அந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே அதை ஒரு ஒரு சிரிப்பாக எடுத்துக்கொண்டு அத்தனை விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
சித்தாலேப்ப பூசுற மாதிரி எம்பி கொடுக்கீங்க, எங்களுக்கு கொஞ்சம் சித்தாலேப்ப பூசி விடுங்க என்றாரு. இப்ப சித்தாலேப்ப நெத்தில பூசுறையா முதுகுல பூசுறையா எங்க தெரியா, ஆனா பூசத்தான் போகணும். மச்சாண்ட விட்டா சரி, மைனிட விட்டா சரி, எங்கன்னா வீங்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களோட பொண்டாட்டிக்கு நாங்க அதிக்கிறோம், நீங்க இங்க வந்து தங்குங்க பாப்பா.
கவலையான விஷயம் என்னன்னு கேட்டால், மூத்த சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் அவர்கள் இருக்கிறாரு, மற்ற அத்தனை பேருமே இருக்கிறாங்க. அவர் என்ன கோணத்தில் அதை பேசுறாருங்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு டபுள் மீனிங் பேச்சுங்கிறது அந்த எல்லாருக்குமே அது தெரியும். அதுக்கு விழுந்து விழுந்து சிரிக்கிற காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்பதான் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னு கேட்டால், ஒரு பக்கம் இளைஞர்கள் அனுர போதையில் இருக்கிறாங்க, எல்லோரையுமே நம்ம முஸ்லீம் காங்கிரஸ்ல இணைக்கணும்னு சொல்லி முஷர்ரஃப் மாதிரி ஆட்கள் பேசுகிறார்கள். மறுபக்கமாக கேலி கிண்டலோட இந்த மாதிரி தலைவர் பேசும்போது எந்த இளைஞர்களாவது இப்படியான ஒரு கட்சியில வந்து இணையணும்னு நினைப்பாங்களா? ஒரு இஸ்லாத்தை நேசிக்கிற ஒரு முஸ்லீமாக இருக்கிற நம்ம சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பேச்சுக்களை பார்த்து விட்டு உங்களோடு வந்து இணைய வேண்டும் என்று நினைப்பார்களா? சரி, அவர் தான் அப்படி பேசுறாருன்னா நீங்க அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்களே, நீங்களாவது கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா? இந்த முழு நாடும் பார்க்குது, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. ஏன் இப்படியான ஒரு நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவரும் அந்த கட்சியைச் சேர்ந்தவர்களும் நடந்து கொள்கிறார்கள் என்பதே ஒரு கேள்வியா இல்லை? ஏன்னா அண்மையில் ஒரு சம்பவம் நடைபெற்றது, யூஎன்பியினுடைய ஒரு நிகழ்வு நடைபெற்றது கொழும்புல. அந்த நிகழ்வுக்கு சென்றிருந்த முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் அங்கே இருந்த ரோசி சேனாநாயக்கே அவங்கள கட்டி அணைக்கிற ஒரு காட்சி ஊடகங்கள் ஒளிபரப்பாக இருந்தது. அதுவும் ரொம்ப வைரலாகவே பரவி கொண்டிருந்தது. அப்படி பரவின நேரங்களில் கூட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அதற்கு ஒரு நம்ம நடந்து கொண்டது பிழை அல்லது தவறுதலாக நடந்து விட்டது என்கிற ஒரு சின்ன மனவர்த்தத்தை கூட கட்சி அளவில் கூட யாரும் சொல்லலை, கட்சியினுடைய செயலாளர் சொல்லலை, கட்சியில் உறுப்பினர்கள் கூட யாரும் சொல்லலை. ஏன்னா யாருக்குமே அது ஒரு பெரிய பொருட்டாகவே தெரியல. பப்ளிக்ல ஒருவர் தனியாக ஒரு காரியம் நடந்து விட்டதுன்னா அல்லாவும் அவரும் பார்த்துக்கிடுவாங்க, அதை யாரும் பேச வர்றதில்லை. அவருடைய மானம் மரியாதை அது ரெண்டாவது விவகாரம். ஆனா பப்ளிக்ல மனோ கணேசன் அவரை பாட்டுக்கு போறாரு, அதுக்கு பின்னுக்கு வரக்கூடிய முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரோசி சேனாநாயக்கை கட்டி அணைக்கிறாரு. ஆனா அதை பற்றி யாருக்கும் எந்த சலனமும் இருக்கல்ல, யாரும் அதை கண்டித்தது போன்றும் தெரியவில்லை. அகில இலங்கை ஜம்மியத்துலம் அமைதியாக இருக்கிறது, இஸ்லாமிய அமைப்புகள் அமைதியாக இருக்கிறது, அத்தனை பேரும் அமைதியாக இருக்கிறோம். அவர்களும் நம்ம ஒரு பிழை செஞ்சிட்டோம், தவறு அந்த இடத்துக்கு போக முடியாது, சடன்லி அப்படி ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு, இனிமே நடக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம், இப்படியாவது சொல்ல முடிந்ததான்னா அப்படியும் சொல்லலை. ஏன்னா கேஷுவல் ஆயிடுச்சு, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அங்க ஆரம்பிச்சது இங்க வந்து மதினி மச்சான் கதை வரைக்கும் பேசுறாரு, அதுவும் வந்து சாதாரணமாக போகக்கூடிய ஒரு நிலையாக மாறி இருக்கிறது. இப்படியான பேச்சுக்கள், இப்படியான நடத்தைகள் எல்லாம் செய்து கொண்டு இருப்பவர்களை தக்க வைக்க வேண்டும், வெளியே போனவர்களை உள்ளே எடுக்க வேண்டும், புதியவர்களை உள்ளே இணைக்க வேண்டும். இப்படி இணைத்தால் தான் அனுர போதையிலிருந்து மக்களை கொண்டு வரணும் என்று பேசினால் மட்டும் அது நடந்து விடுமா? இரண்டாவதாக தேசிய பட்டியல் தொடர்பான சித்தாலேப்ப கதை. நீங்க சித்தாலேப்ப பூசுங்க, எதனாலும் பூசுங்க, அது வேற. நீங்க கொடுத்த தேசிய பட்டியல்களிலேயே உண்மையிலே ஒரு மரியாதைக்குரிய ஒரு தேசிய பட்டியலாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் உடைய பொதுச் செயலாளர் ஜெனரல் செக்ரட்டரி நிசாம் காரியப்பர் அவர்களுடைய அந்த பதவி மரியாதைக்குரியதுதான். ஏன்னா நிறைய காரியங்கள் அவர் பண்றாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு தேசிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்குது, பொத்துவிலை சேர்ந்த வாசித்தவங்களுக்கு. அண்மையில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, சில நியூஸ் சேனல்களும் போட்டிருந்தாங்க, ஜனாதிபதியோட ஒரு செல்ஃபி அவர் அடிச்சு போட்டு பொத்துவில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய சபாத் ஹவுஸை நிரந்தரமாக இழுத்து மூடிய ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு போட்டிருக்கிறார். இதை பார்க்கும்போது சித்தால இப்பதான் பூசிட்டாங்களோங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது. ஏன்னா பொத்துவிலுடைய சபாத் ஹவுஸினுடைய நிலை என்ன என்று பார்த்தீங்கன்னா, சபாத் ஹவுஸ் தற்போது மூடப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அது மூடப்பட்டு தான் இருக்கு. இப்போ அங்கே சீசன் கிடையாது, யாருமே அங்கே வரவும் இல்லை போகவும் இல்லை, எனவே அங்கே மூடப்பட்டு தான் இருக்கும். ஆனால் 6வது மாதம் அல்லது 7வது மாதம்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக டேட் நினைவில்லை, அந்த காலப்பகுதிகளிலேயே பொத்துவிலுடைய தற்போதைய தவிசாளர் சகோதரர் முஷர்ரஃப் முதுநபீன் தவிசாளராக பதவியேற்று ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே அந்த சபாத் ஹவுஸுக்கு வழங்கப்பட்டிருந்த ஒரு அனுமதியை ரத்து செய்திருக்கிறார். பிராதேசிய சபாவையால் கொடுக்கப்பட்டிருந்த அனுமதின்னு நினைக்கிறேன், அதை அவர் ரத்து பண்ணியிருக்கிறாரு. அது உண்மையில் வரவேற்கத்தக்கது. இவ்வளவுதான் அங்கே நடந்தது. சபாத் ஹவுஸுக்கு ஏதோ ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, அது என்ன மாதிரியான அனுமதி என்பது கிறிஸ்டல் கிளியராக தெரியல. பட் அதை தடை செய்வதாக, அதை நிறுத்தி வைப்பதாக பிராதேசிய சபா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்க தீர்மானம் அது. இதுதான் அங்கே நடந்தது. ஆனால் இதை சொல்லிட்டா இவருக்குள்ள பிரச்சனை என்னன்னா, முஷர்ரஃபுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில முஷர்ரஃப் இதை செஞ்சிட்டாரு என்று சொன்னா அது அவருக்கான கிரெடிட்டாக மாறிடுங்கிறதுனால ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதி அவர்கள் நிரந்தரமாக சபாத் ஹவுஸை மூடிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. எங்க மூடினாரு? நிரந்தரமாக சபாத் ஹவுஸை மூடிட்டாரு அப்படின்னு இருக்கும்னா அது ஒரு நேஷனல் நியூஸாக, நேஷனல் இஷ்யூவாக அது மாறி இருக்கும். இரண்டாவதாக அங்க மட்டும் தான் மூடுவாங்களா? அப்ப சினமன் ரெட்டுக்கு முன்னாடி மூட மாட்டாங்களா? கிளம்புல தெஹிவல மவுண்ட் லேவனியாவில் மூட மாட்டாங்களா? அல்லது வெலிகமல மூட மாட்டாங்களா? அதெல்லாம் மூடினா தானே ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லணும், எல்லாவற்றையும் இழுத்து மூடிவிட்டார் சபாத் ஹவுஸை அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன இங்க நடக்குதுன்னா, முதல்ல கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை தங்களோடு இருக்கிறவர்கள் செய்கிற நலவுகளை பாராட்டுகிற மனப்பக்குவத்தை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உண்டாக்க வேண்டும். அதுவும் ஒரு புறம் இருக்கிறது. எனவே இப்படியான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு புதியவர்கள் உள்ளே வாருங்கள், இளைஞர்கள் உள்ளே வாருங்கள், இங்கே அனுர போதை இருக்கிறது என்று சகோதரர் முஷர்ரஃப் பேசுவதால் மாத்திரம் எந்த மாற்றமும் வந்துவிடாது. தலைவருக்கு கண்ணியமாக பேசுமாறு பரிந்துரை செய்யுங்கள். ஏன்னா அவங்க தலைவர்கிட்ட யாரும் பேச முடியலைன்னு நான் நினைக்கிறேன். அதனாலவே நம்ம அவரை நினைச்சதெல்லாம் பேசிக்கிட்டு போறாரு. பப்ளிக்ல நடக்கிற மெத்தேடுகளை சொல்லிக் கொடுங்க. இதையெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு காரியத்தை நடத்துங்கள். இல்லைன்னா லைவை போடாதீங்க ராஜா, அல்லாக்காக போட்டு இந்த சமூகமே சீரழிகிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் இப்படியாம் என்கிற பேச்சுக்கள் எல்லாம் இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல பேச்சுக்களாக வந்து முடியாது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கவலை. எனவே இந்த மாதிரியான நிகழ்வுகளில் இன்னும் அதிகமான பக்குவங்களை எடுத்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் செயல்பட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய நிசாம் காரியப்பர் போன்ற மூத்த சகோதரர்கள், அதே போன்று மற்ற மற்ற மூத்த பல, எனக்கு பேர் சொல்ல திடீர்னு நினைவு வரலனாலும் நிறைய கட்சியினுடைய அங்கத்தவர்கள், பழையவர்கள் இருக்கிறார்கள். நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த கட்சியை அடுத்த கட்டம் கொண்டு போறதுக்கு யோசிக்கணும். தலைவர் சொல்லுகிற இது மாதிரி டபுள் மீனிங் பேச்சுக்கெல்லாம் உட்கார்ந்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த இளைஞனும் கட்சியை நோக்கி வரமாட்டான். இருக்கிறவனும் உங்களை நோக்கி வெளியே போறதுக்கான ஒரு முனைப்பத்தான் எடுப்பானே தவிர இது உங்க கட்சிக்கு மட்டும் ஆரோக்கிய கேடாக முடியாது, சமூகத்திற்கும் ஆரோக்கிய கேடாக இது மாறிவிடும். ஏன்னா எந்த ஒரு கட்சியையோ எந்த ஒரு தனி மனிதனையோ யாரும் கண்மூடி பின்பற்றக்கூடாது. திருமறை QURAN ஐ கூட அல்லாஹு தாலா தந்துவிட்டு அஃபலா யததப்பரூனல் QURAN, QURAN ஐ நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று ஏன் சொல்றான்னு கேட்டா சிந்திச்சு ஏத்துக்க.
எல்லாவற்றுக்கும் ஒரு சிந்தனை இருக்கணும். அப்படியான ஒரு நிலையை தான் உருவாக்கணும். சிந்திக்காமலே அவர் சொன்னாலே சரி என்கிற போங்குக்கு போறாங்கன்னா அது யாருடைய பிழை? அதான் முஷரஃப்னு சொல்லி காட்டுறாரு. நம்ம கிட்ட பிழை இருக்குது, நம்ம திருத்தணுங்கிறாரு. ஆனா அந்த பிழையை திருத்தணும் கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, முதல்ல தலைவர்ல இருந்து திருத்தணும். அப்படி திருத்துகிற போது கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். இப்படியான அநாகரிகமான நடவடிக்கைகளை சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் உள்ளிட்ட இஸ்லாமிய கட்சியினுடைய தலைவர்கள் பப்ளிக்ல செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். தனியாக நீங்க என்ன செஞ்சுக்கிட்டாலும் அல்லாஹுக்கும் உங்களுக்கும் முடியாது. அது யாருமே இங்கே கேள்வி கேட்க முடியாது. அது அல்லாஹு தாலா அந்த விவகாரங்களை பார்த்துக்கொள்ள போதுமானவன் என்கிற நிலையைத்தான் நாம் எடுக்க முடியும். எனவே இறுதியாக இதில் நம்ம சொல்ல விரும்புகிற ஒரு செய்தி என்னன்னா, இப்போ இதை போட்டதோட தலைப்பை பார்த்துட்டு என்னன்னு கேட்காம சில பேர் வந்து கமெண்ட் அடிப்பாங்க. கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சில பேர் இப்போ கிளம்பி வருவாங்க, ரிப்போர்ட் அடிக்க வருவாங்க. எதனாலும் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு நான் பார்த்ததில் இதை பேச வேண்டும் என்று தோணி இருக்கிறது. உங்களோடு நான் கோபத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அல்ல, உங்களை எல்லாரோடும் நான் பேசக்கூடிய ஒரு ஆள் தான். இது மாதிரி Video போட்டாலும் ஒரு பிரச்சனை என்று வரும்போது எல்லோரோடும் நான் பேசுகிறவன் என்பது அந்தந்த அத்தனை பேருக்கும் தெரியும். எனவே உங்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு அன்பினால், பாசத்தினால் நம்முடைய சமூகம் எந்த விதத்திலும் சீரழிந்து விடக்கூடாது இந்த மாதிரி நடவடிக்கைகளால் என்பதால் தான் இதை சுட்டிக்காட்டுகிறேன் என்பதை புரிந்து கொண்டு இதனை நீங்கள் அணுகினால் மிக சிறப்பாக இருக்கும். கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் அது உகந்ததாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் இஸ்லாமிய கட்சிகளுடைய நிலை கேள்விக்குள்ளாகிவிடும். அது சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக மாறிவிடும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.